வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா விடுபட்ட ஓரெழுத்து இரு சொற்கள் பகுதி 16 பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி 1. சரியான சொற்கள் ஆலமரம், ஆடு. கேள்வி 2. சரியான சொற்கள் கடற்கரை, கடை. கேள்வி 3. சரியான சொற்கள் பாதுகாப்பு, பாதை. கேள்வி 4. சரியான சொற்கள் மீன் தொட்டி, மீன். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி 5. சரியான சொற்கள் ஏணிப்படி, ஏறு. கேள்வி 6. சரியான சொற்கள் பூந்தொட்டி, பூமி. கேள்வி 7. சரியான சொற்கள் பரம்பரை, பகை. கேள்வி 8.
சரியான சொற்கள் ஆசிரியர், ஆசை. கேள்வி 9. சரியான சொற்கள் மாவட்டம், மாசு. கேள்வி 10. சரியான சொற்கள் வல்லவன், வழி. கேள்வி 11. சரியான சொற்கள் கடற்பசு, கண். கேள்வி 12. சரியான சொற்கள் பழச்சாறு, பசி. கேள்வி 13. சரியான சொற்கள் மாந்தோப்பு, மாடு. கேள்வி 14. சரியான சொற்கள் வடிகட்டி, வலை. கேள்வி 15. சரியான சொற்கள் கண்காட்சி, கலை. கேள்வி 16. சரியான சொற்கள் விளையாட்டு, வினை. கேள்வி 17.
சரியான சொற்கள் மரங்கள், மலை. கேள்வி 18. சரியான சொற்கள் சோளப்பொரி, சோறு. கேள்வி 19. சரியான சொற்கள் கொத்தவரை, கொடு. கேள்வி 20. சரியான சொற்கள் குடும்பம், குடை. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.